அனைவருக்கும் அன்பு கலந்த அன்பு வணக்கம். TNTET paper 2 Tamil answer key தான் பார்க்க போகிறோம். மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம சேனல் தொடர்ந்து ஃபாலோ பண்ண கட்டாயமாக சொல்ல 30க்கு 30 எடுத்துருப்பீங்க. புரிச்சா? முதல் கேள்வி பாருங்க. ஐந்தாம் மற்றும் ஏழாம் வேற்றுமையில் இடம்பெறும் வேற்றுமை உருபு எது? இல். புரிச்சா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. கபிலர் என்ற சொல்லிற்கான மாத்திரை அளவு என்ன? 3.5 மாத்திரை. அடுத்து பாருங்க. கற்றோருக்கு மற்றும் விளங்குபவையாகவும் இலக்கியங்கள் மற்றும் பயின்று வருவையாகவும் அமையும் சொற்கள் திரிச்சொற்கள் எனப்படும். அடுத்த கேள்வி பாருங்க. வைப்பு எனும் சொல் குறிக்கும் பொருள் நிலப்பகுதி. அடுத்த கேள்வி பாருங்க. நிலைமொழியின் இறுதி எழுத்தும் புரிச்சா உயிரெழுத்தாக இருந்தால் அஃது டேஸ் எனப்படும், உயிரிற்று புணர்ச்சி எனப்படும். அடுத்து பாருங்க. சால சிறந்தது உரிச்சொல்னு சொல்லுவாங்கப்பா. சால தவ நனி சொல்லக்கூடிய புரிச்சா? அதாவது ஈரசை சீருக்கு வழங்கப்படும் வேறு பெயர் இயற்சீர். ஈரசை சீருக்கு இன்னொரு பெயருக்கு இயற்சீர்னு சொல்லுவாங்க. உயிர்மை எழுத்துக்களில் மொழிக்கு முதலில் வராத எழுத்து என்னது? ரா. இதான் உயிர்மை எழுத்துல மொழிக்கு முதல்ல வராத எழுத்து. புரிச்சா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. அதாவது இதுல வந்து வினை எச்சம் என்னன்னு சொல்லியிருக்காங்க. வினை சொற்கள் என்னது இருக்கு? அதாவது உருண்டு தவழ்ந்து நெளிந்து, உருண்டு தவழ்ந்து நெளிந்து, இதான் வந்து வினை சொற்கள். அடுத்த கேள்வி பாருங்க. பல் பல இத்தொடரில் வர வேண்டிய வல்லின ஒற்று எது? இப்புதான் இதற்கான வல்லின ஒற்றுப்பா. புரிச்சா? ஆடுக சொல்லின் இலக்கண குறிப்பு என்ன? வியங்கோல் வினைமுற்று. அடுத்து பாருங்க. கூற்று காரணம் கேட்டிருக்காங்க. கூற்று பாருங்க. வினையச்சம் நன்னூலார் காலம் கறந்த பெயரச்சம் என்று கூறினார். ஆமா, கரெக்டு. காரணம் வந்து வினைத்தொகையான மூன்று காலங்களும் பொருந்தும்படி அமைவது. அப்ப கூற்று ஒன்று, கூற்றும் காரணமும் சரி என்பது சரியான விடைன்பா. புரிஞ்சு? அடுத்த கேள்வி பாருங்க. அதாவது இதுல வந்து என்ன முரண் சொற்கள் வந்து என்னன்னு கேட்டிருக்காங்க. முரண் சொற்கள் என்னன்னு கேட்டிருக்காங்க. அதாவது வலியவர் மெலியவர், இதுதான் இதுல முரண் சொல். புரிஞ்சா? கீழே தொடரில் உள்ள எது இடைச்சொல்? மற்றொன்று. அடுத்து பாருங்க. வில் வாள் என்பது இலக்கண குறிப்பு உம்மை தொகை. வில்லும் வாளும் உம்மை தொகை. அடுத்து பாருங்க. விகார புணர்ச்சி வகை, அதாவது கூற்று ஒன்று கூற்று ரெண்டு விகார புணர்ச்சி வகை மூன்றாக பிரிக்கலாம். கூற்று ஒன்று சரி. ஊருக்கு செல் என்பது நான்காம் வேற்றுமை தொடர் அன்று. அப்ப கூற்று ஒன்று சரி, இரண்டு தவறு. அடுத்த கேள்வி பாருங்க. அதாவது ஒரு குறள் கொடுத்து என்னன்னு கேட்டாங்க. பிரிது மொழிதல் அணி, பெண்பா செப்பலோசை பெற்று வரும், ஆசிரியப்பா அகவலோசை பெற்று வரும். அப்ப இதற்கான விடை என்னது? இதற்கான விடை வந்து பார்த்தோம் நமக்கு தெரிஞ்சு இதுதான் இதற்கான சரியான விடைன்பா. அடுத்த கொஸ்டின் பாருங்க. உண்டுக பிறந்து வளர்ந்த இடங்களில் இத்தொடரில் பெயரச்சம் என்ன? அதாவது வளர்ந்த ஆள முடிஞ்சா பெயரச்சம். அடுத்த கொஸ்டின் பாருங்க. அதாவது தெரிநிலை பெயரச்ச விகுதி என்ன? ஆ உ, இதுதான் வந்து தெரிநிலை பெயரச்ச விகுதிகள். விற்றொடி இச்சொற்கள் புணர்ச்சி விதி எது? திரிதல். அடுத்த கேள்வி பாருங்க. அஞ்சு இளைஞ்சி சம்பல், இதுக்கு என்ன சொல்லுவாங்க? முதற்போலி, இடைப்போலி, கடைப்போலி. டி தான் அதற்கான சரியான விடைன்பா. அடுத்து பாருங்க. தாழ் பூந்தரைனா வினைத்தொகை, தடங்கரைனா அது வந்து என்ன உரிச்ச தொடர்ந்து சொல்லுவாங்கப்பா. அடுத்த விஷயம் பாருங்க. மொழிக்கு முதலில் வராத எழுத்து மெய்யெழுத்து 18. அடுத்து பாருங்க. வியங்கோள் வினைமுற்று வரி, அதாவது ஆக்குவது எதிரின், அதாவது ஆக்குக போக்குக, இதுதான் இதற்கான சரியான விடை நண்பா. அடுத்த கேள்வி பாருங்க. அதாவது பகாபதம் வந்து எத்தனை வகைப்படும்? பகாபதம் 4 வகைப்படும். அடுத்தது பாருங்க. அதாவது பின்வற்றும் முன்னிலை வினை எது? பேசினார். ஓமை மற்றும் பிரிது மொழிதல் அணி, இதுதான் இதற்கான சரியான விடை நண்பா. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம சேனல் மோஸ்ட்லி 30க்கு 30 கேள்வி நம்ம சேனலில் நீங்கள் பார்த்தா கட்டாயமாக.